நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த புறாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோமர் வகையை சேர்ந்தது தாங்க. நல்ல லைனேஜ் ஹோமருங்க. ஒரு வீட்டில் வளர்க்குறாங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல இடத்துல இருந்து நல்ல தரமான லைனேஜாக வாங்கி தான் கண்டிப்பாக அவங்க வீட்டில் வளர்ப்பாங்க. இப்போ இவங்கக்கிட்ட வந்து ஒரு இருபது ஜோடி வந்து ஹோமர் விற்பனைக்காக இருக்குது. இது எல்லாமே அவங்களுடைய ஓன் ப்ரீடிங் தாங்க. அதனால் நல்ல தரமான ஹோமர் வேணும் அப்படிங்கிறவங்க இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சேலம் மாவட்டத்தில் தான், சேலத்தில் தாங்க இருக்குது, சிட்டிலேயே இருக்குது. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவாங்கிற விலைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து நான் லாட்டாக ஒரு பத்து ஜோடி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிற விலையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாராளமாக வாங்கலாங்க. நல்லா தரமான ஹோமர் வேணுங்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். அதாவது ஒரே பஸ்ஸில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா புறாக்களை வந்து வைக்க முடியாதுங்க. ஏன்னா ரெண்டு பஸ்ஸெல்லாம் வச்சு வைக்க முடியாது. அதனால் ஒரே பஸ்ஸில் உங்கள் ஊருக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக வச்சுட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கக்கிட்ட இந்த இருபது ஜோடிக்கு அப்புறம் புறா வந்து கிடைக்குமான்னா கண்டிப்பாக இவங்கக்கிட்ட எப்பயுமே புறாக்கள் இருக்கும். நல்ல தரமான Lineage Homer வேணுங்கிறவங்க இவங்களை எப்பயுமே காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்ககிட்ட எப்பயுமே ஹோமர் இருக்கும். இதுபோல் ஆஃபர்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.